எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே சில நாள் சில நேரத்திற்கு ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி போன்ற எந்த விதமான தவறு தரக்கூடிய நட்சத்திரமோ அல்லது தவறுகளை ஏற்படுத்தக்கூடிய திதிகளோ வேலை செய்யாமல் சிறப்பை மட்டுமே செய்யக்கூடியதாய் சில விஷயங்கள் அமைகிறது. அதில் முக்கியமான ஒன்று, இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த பதிவை தனியாகவே ஏன் தருகிறேன் என்றால், இதை அரண்மனை யோகம் என்று நான் உங்களுக்காக தருகின்றேன். இப்படி ஒரு யோகம் உண்டா? ஆம். எது எண்ணமாக இருக்கிறதோ அந்த எண்ணம் திண்ணமாக இருக்கிறதோ, ஸ்ட்ராங் எய்ம் இருக்கிறதோ அது வெற்றியை தந்து விடுகிறது என்று நாம் ஜோதிடம் மட்டுமல்ல விஞ்ஞான ரீதியில பலர் நிரூபித்திருக்கிறார்கள். ரைட் பிரதர்ஸ் என்பவர்கள் அவர்கள் நினைத்தது பறக்க நினைத்தார்கள். பறக்கக்கூடிய ஒரு கருவியை செய்ய முடியும் என்று நினைத்தார்கள். அந்த நினைப்பு மெதுமெதுவாக வெற்றியானது. சிறிது தூரம் பறந்தும் காட்டினார்கள். இன்று மிக வேகமாக நாம் இந்த பூமியிலே ஓரிடத்திலிருந்து ஒரு இடத்திற்கு பயணப்பட வேண்டும் என்றால் அந்த விமான பயணத்திற்கு அச்சாரமாக அமைந்தது. ஆகையினால எண்ணம் திண்ணமாக இருந்தால் நிச்சயம் வெற்றி உங்களுக்கு வண்ணமயமாக இருக்கும். A colourful victory will be there. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஐந்து இந்த நாளில மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறது. அந்த சிறப்பான நாளில குறிப்பிட்ட நேரத்துல ஒரு விஷயத்தை நினைத்தாலும் வெற்றியை தரும். அல்லது ஒரு நிலம் இருந்தால் அதுல வீடு கட்டுவதற்கோ அல்லது எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதற்கான எண்ணத்தோடு ஒரு எளிய முறையில ஒரு பூஜை செய்தால் வெற்றி. இல்லை என்றால் ஒரு வீடு வாங்க வேண்டும், வாகனத்தை வாங்க வேண்டும் என்றாலும் கூட, ஏனென்றால் வாகனத்தை நிறுத்த ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் இல்லாமல் தெருவில் விடக்கூடிய அந்த வழி இடங்களெல்லாம் பார்க்கிறோம். அவையெல்லாம் இல்லாமல் அற்புதமாய் வாகனத்தையும் விடக்கூடிய பார்க்கிங்கோடு கூடிய ஒரு அரண்மனை போன்ற வீடை அமைத்துக் கொள்வதற்கு ஆசை யாருக்குத்தான் இல்லை. மகரத்திற்கு நிச்சயமாக கைகூடக்கூடிய அமைப்பு. காரணம் என்னவென்றால் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில்தான் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்திலே பார்க்கும்போது அவர் வக்கரம் பெற்றிருக்கார். நீச்சத்திலிருந்து வீழ்ச்சி அடைந்து வக்கரம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் லாபத்தையும் தருவான், பாதகத்தையும் தருவான். ஆகையினால இந்த காலகட்டத்தில குறைந்த, அதாவது மற்றவர்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய வீடாக இருப்பது என்பது உங்களுடைய அதிர்ஷ்டத்திற்கு அது ஒரு பத்து இருபது சதவீதம் குறைந்த விலைக்கே கிடைத்து விடுவதற்கு அமைப்புகளை இந்த கிரக நிலை தருகிறது. சரி, இதற்கு என்ன செய்ய வேண்டும்? எளிய முறையில பூஜை செய்வது வெற்றியை தரும். சரி, இந்த நாளுக்கான மற்ற சிறப்புகளை பார்க்கும்போது உங்களுடைய ராசியின் மீது குருவினுடைய பார்வை இருக்கிறது.
பன்னிரெண்டாம் அதிபதி குரு, குருவினுடைய வக்ர குருவினுடைய பார்வை இருக்கிறது. எதிர்பாராத பூர்வ புண்ணிய பலன்களை தந்துவிடும். ஆகையினாலே பூர்வீக சொத்துக்களிலோ அல்லது சொத்துக்களில் பிரச்சனை இருந்தாலும் கூட அதற்கான ஒரு பூஜையை செய்வது மிகப்பெரிய வெற்றியை தரும். நுட்பமாக சொல்ல வேண்டும் என்றால் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் வாழ்நாள் முழுவதும் பயன் தரக்கூடிய விஷயங்களை பெறுவதற்கு இது போன்ற எளிய நாட்களில இந்த முகூர்த்தங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய பூஜை வாஸ்து பூஜை வெற்றியை தரும். வாஸ்து புருஷன் ஒரு வருடத்திற்கு எட்டு நாள் மட்டும்தான் விழிக்கக்கூடியதாக நமக்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த வாஸ்து புருஷன் இந்த எட்டு நாட்களில அந்த குறிப்பிட்ட சில நேரங்களில் மட்டும்தான் அற்புதமாக வீடு கட்டுவதற்கோ அல்லது ஏதேனும் ஒரு கம்பெனி நிறுவனம் கட்டுவதற்கு கட்டுமான விஷயங்களுக்கு அற்புதத்தை செய்யும். அப்படிப்பட்ட நேரத்தை இந்த நாள் இந்த ஜனவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு குறிப்பிட்ட நேரம் அமைகிறது. இரண்டாம் இடத்துல சுக்கிரன் சனியோடு இணைந்திருப்பது, யோககாரர்கள் இரு இரு யோககாரர்கள் ஒன்றாக இணைந்திருப்பது இந்த நேரத்துல வாழக்கூடிய இடத்திற்கு வீடு கட்ட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த அமைப்பு, அப்படி வாழும் இடத்துல அற்புதமாக அந்த கட்டக்கூடிய விஷயம், அந்த பில்டிங் நிச்சயமாக தடை இல்லாமல், பணமே இல்லை என்றாலும் கூட அப்படி அமைந்து உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். இது நிச்சயம் நடந்திருக்கிறது. நம்ப வேண்டும் தான், நம்பித்தான் ஆக வேண்டும். பல ஆண்டுகளுக்கு முன்பாக, ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இப்படி ஒரு நாளில இடம் நிலம் என்னிடம் இருந்தது. வாஸ்து நேரத்திலே பூஜை செய்தேன். ஆனால் அந்த கட்டிடத்திற்கான அன்றைய மதிப்பே பத்து கோடி ரூபாய். நிச்சயமாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையை, அந்த நம்பிக்கை தெய்வத்தின் மீது நம்பிக்கை, நேரத்தின் மீது நம்பிக்கை வைத்து செய்யும் போது அது மிகப்பெரிய அளவிலே கட்டப்பட்டிருந்தது. இந்த சென்னை பகுதியில இந்த கொரட்டூர் இவையெல்லாம் இன்று மிகப்பெரிய உயரத்திற்கு வந்துவிட்டது. ஆனால் அந்த ஒரு கட்டிடம், நான் கட்டிய கட்டிடம், அந்த ஊரே இன்று மிகப்பெரிய ஒரு விலைக்கு, அதுவரை அங்கு செல்வதற்கு கூட சிலர் பயப்படுவார்கள். ஆகையினாலே அந்த நேரம் என்பது, அதை குறித்து செய்வது என்பது மிகப்பெரிய வெற்றியும் வளர்ச்சியும் தரும். அதனால்தான் மகர ராசி என்பவர்கள் வாழ்நாளிலே மிகப்பெரிய அரண்மனை போன்ற வீடை கட்ட வேண்டும் என்று இதை நான் தருகின்றேன். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசியில் அஷ்டமாதிபதி வந்து அமர்ந்திருக்கிறார். மிகப்பெரிய சிறப்பு. அதற்காகத்தான் விளக்கமாக சொல்கின்றேன். பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி வக்ர குருவினுடைய பார்வை ராசியின் மீது, அஷ்டமத்தின் அதிபதியான சூரியன் ராசியிலே, அதே போல் இந்த நாளிலே ஆறாம் இடத்திற்கு அதிபதியான புதனும் உங்களுடைய ராசியில். இப்படி மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மூன்று கிரகங்களும் ஒன்றாக இணைந்து உங்களுடைய ராசியிலே வேலை செய்யும் போது எதிர்பாராத மிகப்பெரிய அற்புத ராஜயோகத்தை தரும். இது விபரீத ராஜயோகங்களிலே ஒரு லட்டு ரெண்டு லட்டு அல்ல, பல லட்டு தின்ன ஆசையா என்று கேட்பது போன்ற அந்த அமைப்பை இந்த அற்புத கிரகநிலை தருகிறது. அதோடு மட்டுமல்லாமல் ராகு மூன்றாம் இடத்துல இருப்பதும் நான் சொல்லக்கூடிய இந்த நேரமானது அந்த மூன்றாம் இடத்திலேயே இந்த லக்னம் அமைந்து இருக்கக்கூடிய நேரத்துல இந்த புருஷ், அதாவது இந்த வாஸ்து புருஷன் விழித்தெழுந்து பூஜை செய்யக்கூடிய நேரம் என்று ஒரு நேரத்தை நம் முன்னோர்கள் தந்திருக்கிறார்கள். அந்த நேரத்துல ஒரு நிலம் இல்லை அல்ல வீடு வாங்க வேண்டும் என்றால் ஒரு நிலத்தை சென்று பார்ப்பதோ அல்லது ஒரு பிளாட் வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்தால் சென்று பார்ப்பது, அது சார்ந்த விஷயத்திலே அந்த நேரத்திலே பேசுவது கூட எப்படியோ ஒரு விஷயத்தை அமைத்து தந்துவிடும். ஆம், வெறுங்கையால் முழம் போட முடியுமா என்று சொல்வார்கள். ஆனால் அது முடியும் என்பதுதான் மகரத்தினுடைய மாபெரும் சிறப்பாக அமைகிறது. இப்படி இன்னும் இந்த நாளுக்கான பல சிறப்புகள் இருக்கிறது. செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாலும் சூரியனோடு தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு அற்புத யோகமான அந்த பிரதியுத்தி என்ற அந்த அமைப்பிலே இந்த டிகிரி வைஸ் பார்க்கும்போது அப்படி ஒரு சிறப்பு ஏற்பட்டிருக்கிறது. சரி, இத்தனையும் சொல்லக்கூடிய இந்த விஷயத்துல அந்த வாஸ்து நேரம் எப்போது என்றால் தை மாசம் என்றால் பன்னிரெண்டாம் தேதி உத்தர அயன காலத்திலே தை மாசம் ஜனவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் காலை பத்து நாற்பத்தி ஒன்று முதல் பதினோரு மணி பதினேழு நிமிடத்திற்குள். மேலும் இந்த நாள் என்பது சனிக்கிழமையில் வருகிறது. ஆகையினாலே பல நிலைகளிலே மகரத்தோடு சனிக்கிழமை என்றாலும் இந்த சனி பகவானுடைய அந்த ஓரையில் தான் அந்த நாள் துவங்கும். இப்படி பல சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த நாளில நிச்சயமாக ஒரு எளிய வாஸ்து பூஜை இந்த நேரத்திலே நீங்கள் நிலம் வீடு வாங்குவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயம் வெற்றியை பெறும். அந்த வெற்றி என்பது வருங்காலத்திலே நீங்கள் நினைத்து பார்க்கக்கூடிய வெற்றியாய் அமையும். அன்பு நேயர்களே, இந்த வாஸ்து நேரத்திற்கு அஷ்டமி, நவமி, ராகு காலம், குளிகை, யமகண்டம் எதுவும் பார்க்க தேவையில்லை. அப்படி ஒரு அற்புதம். வருடத்திற்கு எட்டு நாள் தான் விழிப்பார். அதிலே இந்த தை திங்கள் நாள் உங்களுக்கு மிக அற்புதத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களும் மகர ராசியில இருந்தால் அவர்களும் செல்வச் செழிப்போடு, அதோடு மட்டுமல்லாமல் இந்த நாளிலே புதன் உங்களுடைய ராசியில் இருப்பதனால் தேவைக்கு எப்படி வேண்டுமோ அப்படி இஷ்டப்படி ஒரு வீடை அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பையும் தருகிறது. இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, சப்ஸ்கிரைப், ஷேர், லைக். நன்றி.